Welcome to Sri Ambika Cars. இந்த வண்டி நிறைய பேர் எனக்கு ஃபுல் வீடியோ போடுங்க. நீங்கள் வண்டி ஏற்கனவே ஷார்ட்லேயும் போட்டிருக்கேன், ஆனால் வீடியோ காமிக்கல. எல்லா இன்டீரியர் வீடியோ எல்லாமே காமிக்கிறேன் பாருங்க. தீபாவளி ஆஃபருக்கு அந்த வண்டிக்கு ஒரு சின்ன ஆஃபர் இருக்குது, அதுவும் சொல்கிறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து model E eight top model, F C insurance முப்பது வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம அந்த வண்டியோட ரேட் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த வண்டி பெஸ்ட்டாக தர பாருங்க. இந்த வண்டி interior video, engine room video எல்லாமே காமிக்கிற பாருங்க. வண்டி தரமாக இருக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பத்து இ எயிட் சைலோங்க, மூணு ஓனருங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டு. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி எடுத்து கொடுத்துலாங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துலாங்க. வாங்க இந்த வண்டியோட இன்டீரியர் வீடியோ காமிக்கிறேன், இன்ஜின் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. ஆக்கு இன்ஜினுங்க அது. வண்டி இன்ஜின் நாய்ஸ் பாருங்க, பெட்ரோல் வண்டி மாதிரி இருக்கும் இன்ஜின் நாய்ஸ். ஸ்மோக்கு ஆயில் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி பக்காவாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் நாலுமே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. அலாய்வில் வந்துடும் நாலுமே. சைட் மிரர்லாம் நிக்கல் கோட் கொடுத்துருக்குங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். நாலு டோர் பவர் விண்டோ சென்ட்ரலாக வந்துடும். வண்டி டிங்கர் வேலை எதுவும் கிடையாதுங்க. பாடி தெளிவாக இருக்குங்க. ரூப் ஏசி வந்துருங்க அந்த வண்டியில். ஏசி மட்டும் கேஸ் டாப் அப் பண்ணுங்க, வீடியோவில் சொல்லிடுறேன் நானும். கம்ப்ரஸர்லாம் ஆன் ஆகும். ஏசி கேஸ் டாப் அப் பண்ணணும், கூலிங் கம்மியாக இருக்கும்.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ் எல்லாமே பக்கவாக இருக்குங்க வண்டி. அதனால தான் வண்டி ஓட்டியும் காமிக்கிற மாதிரி வீடியோ போடுறேன். கலர் வந்து இது பிளாக்னு நினச்சிக்காதீங்க, சாக்லேட் கலர் வண்டி இது. வண்டி எல்லாம் உங்களுக்கு இன்டீரியர் வீடியோ, வண்டி running video, engine room video எல்லாம் காமிச்சு பாருங்க. வண்டியில் ஸ்மோக்கிங்கோ எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. வண்டி பக்கவாக இருக்கும், சஸ்பென்சர் நல்லா இருக்கும், டயர் பாயிண்ட் நல்லா இருக்கும். இந்த வண்டி தீபாவளி ஆஃபர் முன்னிட்டு பார்த்தீங்கன்னா சாம சரவடி ஆஃபருங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி எடுத்து கொடுத்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி பண்ணி தரேங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட் பண்ணி தரேன். இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு தரேன். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் டீசல் ஆஃபர் இருக்குதுங்க. தீபாவளி ஆஃபர் முன்னிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் டீசல் இருக்குங்க. அந்த வண்டி வண்டி எடுக்கும்போது டீசல் பண்ணி தரேன். நேராக வாங்க. நம்ம லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிங்க. ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்க. வண்டி ஃபோட்டோ வேணும்னா இன்டீரியர் ஃபோட்டோ எல்லா ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்தடுத்த வண்டி பெஸ்ட்டாக கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.